யாழ் இலக்கணாபத்தை உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் Germany ஹேர்போனை வதிவிடமாகவும் கொண்ட சுப்பிரமணியம் கோபால் அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற சுப்பிரமணியம் புனிதவதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற வேலுப்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், இந்திராணி அவர்களின் அன்பு கணவரும், லக்ஷிகா அருண் ஆகியோரின் அன்பு தந்தையும், சிவசாந்தி சிவரஞ்சனி ரோஹிணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்ற தங்கவடிவேல் கணேசலிங்கம், காலஞ்சென்ற நந்தகுமார் கிருஷ்ணமூர்த்தி பராசசிங்கம் நாகரத்னம் கிளி பரமேஸ்வரன் விக்னேஸ்வரன் குமுதினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஆந்திரி சிவபிரியா ஆர்த்திகா டெனுஷன் அக்ஷயா ஆகியோரின் அன்பு மாமனாரும், மீரா பின் சஷ்வித் ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.